இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு. நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். ஜான் ஜி வெண்டல் என்னும் ஒருவர் அமெரிக்காவில் வசித்து வந்தார். அவருக்கு 6 சகோதரிகள் இருந்தனர். அவர்களுடைய பெற்றோர் மிகவும் வசதி படைத்தவர்கள். அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு அதிகமான சொத்துக்களை விட்டு சென்றனர். இந்த ஜான் ஜி வெண்டல் தன் சகோதரிகள் 5 பேரிடமும் பட்சமாக பேசி அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்காமலேயே அவர்களும் அந்த சகோதரனும் ஒரே வீட்டில் 50 வருடங்கள் வசித்தனர். அவர்களைப் போல கஞ்சத்தனம் செய்தவர்கள் யாருமே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு சரியான உணவில்லாமல், சரியான உடைகளை அணியாமல், சரியான வசதிகளோடு வாழாமல் தங்கள் வாழ்க்கையை கழித்தனர். எவ்வளவு பணம் இருந்தும் அதை அப்படியே வைத்திருந்து செலவழிக்காமல் மரித்தனர். அவர்களுடைய கடைசி சகோதரி 1931ஆம் ஆண்டு மரித்த போது அவள் ஒரே உடையை 25 வருடங்களாக அணிந்திருந்தாள் என்பது தெரிய வந்தது. அவளுடைய எஸ்டேட்டின் மதிப்பு மட்டும் சுமார் $100 மில்லியன் ஆகும். பணத்தை உடையவர்கள் அதின்மேல் ஆசை வைக்கும் போது மற்றவர்களுக்கு கொடுக்காமல் தாங்களும் அனுபவியாமல் மரிக்கும் சூழ்நிலை மிக கொடுமையானதாகும். ஆம், எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய வாக்குத்தத்தம், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்பதாகும். கர்த்தர் குறைகளை நிறைவாக்குகிற கர்த்தர்தான், எல்லாவற்றையும் நிறைவாய் தருகிறவர் தான். ஆனால் ஜான் ஜி வெண்டல் போன்றவர்கள் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை மதிக்காமல் கடைசி வரை கருமிகளாக வாழ்ந்து யாருக்கும் பயனில்லாமல் அவர்களுக்கே அந்த ஐஸ்வர்யமும் நிறைவான வாழ்க்கையும் பயனில்லாமல் போனது போல வாழ்ந்து மரிக்கிறவர்கள் இந்த உலகத்தில் ஏராளமான பேர் உண்டு. வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும், அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும் என்று வேதவசனம் கூறுகிறது. மற்றவர்களுக்கு கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, கடனிலும் தேவையிலும் வாழ்கிற சொந்த சகோதர சகோதரிகளுக்கு கூட கொடுக்காமல் வாழ்கிற எத்தனையோ பணக்காரர்கள் நமது குடும்பங்களிலும் சபைகளிலும் உண்டு. கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த செழிப்பினால் என்ன பயன்? ஏழைகளுக்கு கொடுக்கிறவனுடைய நீதி என்றென்றைக்கும் இருக்கும். அவனது கொம்பு மற்றவர்களுக்கு முன்பாக மற்றவர்கள் வியக்கும் வண்ணம் மகிமையாக உயர்த்தப்படும். அதே சமயம் வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு என்று வேதம் கூறுகிறது.
நம் தேவன் கொஞ்சமாய் கொடுப்பவர் அல்ல. நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவர். அன்னாள் ஒரு பிள்ளையை தான் கேட்டாள். ஆனால் அவளுக்கு சாமுவேலையும் சேர்த்து 6 பிள்ளைகளை தேவன் கொடுத்தார். சாலமோன் ராஜா ஞானத்தை தான் கேட்டார். ஆனால் தேவன் அவருக்கு அவர் கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் கொடுத்தார். இப்படி நம் தேவன் நாம் வேண்டிக் கொள்வதை விட அதிகமாய் கொடுப்பவர் என்பதால் கலங்க தேவையில்லை. கர்த்தர் கொடுக்கும் ஆசீர்வாதத்திலே மகிழ்ச்சியாயிருப்போம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் கூட அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, நீர் கொடுத்த ஆசீர்வாதத்தை ஆண்டவரே நாங்களும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா அனுபவித்த அப்பா தேவையில் உள்ளவர்களுக்கு அவற்றை கொடுக்கக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. தன் பிரயாசத்திலே மகிழ்ச்சியாய் இருக்கவும் அவனுக்கு அதிகாரம் அளிப்பது தேவனுடைய அனுகிரகம் என்று சொன்ன வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அந்த அனுகிரகத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.